ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி. இது திருவெள்ளியங்குடி என்கிற திவ்ய தேச பாசுரம். இதில் இயற்கை வளத்தை ரொம்ப அழகாக எழுதியிருப்பார் திருமங்கையாழ்வார். அவரோட கற்பனை ரொம்ப உயர்வாக இருக்கும் பாருங்க. ஆட்சியர் அழைப்ப வெண்ணை உண்டு ஒருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான், பேச்சி அழலை உண்டு பேச்சி அழலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில், வாய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்கும் மாம் பொழில்களினூடே, வாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. எல்லாம் உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் பார்க்கலாம். ஆனிரை மேய்த்து அன்று அலைகடல் அடைத்திட்டு அரக்கர் சிரங்களை உருட்டி கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவா கண்ணனார் கருதிய கோவில். இந்த எக்ஸ்பிரஷன் பாருங்க. கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவா கண்ணனார் கருதிய கோவில், பூநீரை செந்தி புன்னை முத்தரும்பி பொதும்பிடை வரிவண்டு மிண்டி தேன் இறைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடுவிடமுடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து அவன்தன் படம் இறப்பாய்ந்து பன்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில், பட அரவு அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்தொலி போய் அடைபுடை தழுவி அண்டம் நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. அந்த காளியனை டான்ஸ் ஆடுற போது அந்த பண்படி பசிந்த பல்நடம் பயின்றவன், அந்த காளியனோட படத்தில் இருந்த மணிகள்லாம் சிந்திரா மாதிரி பல்நடம் அப்படின்னு எழுதியிருக்கார் பாருங்க. அதுக்கு பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய், ஊரில் இருக்கிற நாடகத்துக்கோசரம் பயிற்சி கொள்கிறார்கள். அந்த சத்திரம் அடைபுடை தழுவி சுற்று வட்டாற்றையெல்லாம் தடவி அண்டம் நின்று அதிரும், ஆகாசத்தில் போய் நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பாருங்க.
கறவை முன் காத்து கஞ்சனை காய்த்த காளமேகத் திருவுருவன், பறவை முன் உயிர்த்து பன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில். கருடனை குடியாக கொண்டதுக்கோசரம் பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில். துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால். மண்ணிங்கிறது ஒரு நதி, அதனுடைய தென்பால் இருக்கிற செறி மணி மாட கொடி கதிர் அணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. அது செறிந்த மாடங்கள், ரொம்ப உயர்வான மாடங்கள், அதில் கொடி இருக்குது. அந்த கொடி கதிரணவும் சூரியனை தொடர்றதா கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில். இந்த தேரினை துறந்த எதிரிகளுடைய தேர்களையெல்லாம் துவம்சம் பண்ணான்னு அர்த்தம் பண்ணிக்கணும் நம்ம. பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து, பார்த்தனுக்கா தேரை ஊர்ந்தது, தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில். ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி நீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த ஏர் நிறை வயலுள் அந்த வயலில் உழுகிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த வாழைகள், வாழைகள்னா பெரிய மீன்கள், நீர்நிலம் நீர் வளம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது, பெரிய மீன்கள்லாம் இருக்குது. மருகி அவைகளெல்லாம் பயந்து எமக்கு இடம் அன்று இது என்று, இது நாம் இருக்க வேண்டிய இடம் இல்லை என்று நிசீர்மலி பொய்கை பொய்கை போய் அடைகின்றன. சென்று அணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த பாசனம் இன்னொரு நம்ம படிச்சுடலாம். நம்ம எப்படி இருக்கு பாருங்க. நாம் எங்கே படித்தோம்? இங்கே தான் படித்தோம். கறவை முன் காத்து கஞ்சனை காய்த்த காளமேகத் திருவுருவன், பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில். துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை வன்னியின் தென்பால் செறிமணி மாடக் கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே.
பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில். ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. அடுத்த பாசுரம் பாருங்க. காற்றினை பூளை காற்றினை பூளை கரந்தன அறந்தை உற கடல் அரக்கர்தம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த கோலவில் இராமன் தன் கோவில் ராமன் தன் கோவில். ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊழ்த்து வீழ்ந்தன உண்டு மண்டி சேற்றிடை கயல்கள் உகழுள் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த இடத்துல அர்த்தம் பண்ணிக்க வேண்டியது, கடல் அரக்கர்தம் சேனை, அரக்கர்தம் கடல் சேனை, கடல் போன்ற சேனை, காற்றிடை பூளை அறந்தை உற அவர்களெல்லாம் வருத்தப்படும்படியாக காற்றினை பூளை கறந்தன. காற்றில் இந்த வெள்ளையாக ஒரு பூ இருக்கு பாருங்க, அதெல்லாம் அப்படியே சிதறும். அது மாதிரி கடல் போன்ற அரக்கர்கள் தேனை சிதறி போயிற்று இருக்க. கூற்றிடை செல்ல கொடுங்கனை துறந்த கோலவில் இராமன் தன் கோவில். அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு. ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊழ்த்து வீழ்ந்தன உண்டு மண்டி சேற்றிடை கயல்கள் புகழுள் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசனம் போலாமா? சரி. ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில். இதுக்கு என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்? தெள்ளிய ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி. மாவலி நான் ரொம்ப உயர்வான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன், ரொம்ப தானமெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிற கர்வத்தில் இருந்தான்ங்கிறத புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு, அவனுடைய வேள்வியில் சென்று தெள்ளிய குரலாய் ரொம்ப படித்த மேதாவியான வாமனன் புரிஞ்சுக்கலாம். நல்ல தெளிந்த அறிவுடைய வாமனனாகச் சென்று மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில். எல்லா திக்கங்களிலும் வளர்ந்த, எல்லா திசைகளிலும் வளர்ந்த திருவிக்கிரமனாக வளர்ந்த அப்படிப்பட்டவனுடைய கோவில். அள்ளியம் பொழில்வாயிருந்து வாழ்குயில்கள் அரி அரி என்றவை அழைப்ப, பொழில்களில் இருக்கிற குயில்கள் ஹரிஹரின்னு கூப்பிடுறான். வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான். வெள்ளியார் அப்படிங்கிறது குரு பகவான், அவர் வணங்க விரைந்து உடனடியாக அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு, தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில், அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் ஹரி ஹரி என்றவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான் வெள்ளியங்குடி அதுவே. முடிவுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அறியாய், மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில், படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணி பன் மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. அர்த்தமாக நினைக்கிறேன். அமரர்களுக்கு இடர் செய்கின்ற அந்த அசுரர், அவர்களுடைய தலைவனான அந்த இரணியனை அன்று அறியாய் நரசிம்மனாய் மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த திருவெள்ளியங்குடியில் இருக்கிற மாடங்களிலெல்லாம் படியிலெல்லாம் மணி பதித்திருப்பார்களாம். அதிலேருந்து வந்த ஒளியினால் என்ன ஆகுது, இது இரவா பகலா, விடி பகல் இரவு என்ன அறிவரிதாய, இது ராத்திரியா இல்லை பகலா அப்படின்னு கண்டுபிடிப்பது கஷ்டமான திருவெள்ளியங்குடி அதுவே அப்படின்னு முடிக்கிறார். வேணா அனந்தரம் படிச்சுக்கலாம். முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அறியாய், மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில், படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. குடி குடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில், கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சென்னல்லசைய வடிவுடை கன்னம் படைகளும் சேரும் வயல் வெள்ளியங்குடி அதுவே. ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். பாசுரத்தை இன்னொரு படிக்கலாம். குடி குடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்று ஏத்த. நாம் சொல்கிற எல்லா ஸ்தோத்திரமுமே பிதற்றல் தான். ஏன்னா பூரணமாக பெருமானுடைய திருக்குளங்களை நம்மால் சொல்ல முடியாதனால தான் பிதற்றங்கிற வார்த்தை போட்டிருக்கார். பிதற்றி நின்று ஏத்த அடியவர்க்கு அருளே அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில் கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சன்னல் அசைய. கற்பனை பண்ணிக்கோங்க. வடிவுடை கன்னம் படைகுடும் சேரும் வயல் வெள்ளியங்குடியதுவே. பண்டு முன் ஏறவாகி அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பாற்கடல் துயின்ற திருவெள்ளியங்குடி அம்பானை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் கொண்டு இவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் குறைகள் ஆர்கள் இக்குறைகடல் உலகை, இந்த உலகத்தை ஆழ்வார்கள்னு முடிக்கிறார். பாசுரம் படிச்சுடலாம். பண்டு முன் ஏறமாகி அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட தெளிமையான அலைகள் வருடும்படியாக பார்க்கடல் துயின்ற திருவெள்ளியங்குடி அம்பானை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள் கொண்டு இவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே, கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தை ஆழ்வார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.